டிசம்பர் மாதம் 4ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடமாய் உள்ளீர். மலைகள் தோன்றும் முன்பே, நிலத்தையும் உலகையும் நீர் உருவாக்கும் முன்பே, ஊழி ஊழி காலமாய் உள்ள இறைவன் நீரே. திருப்பாடல் 90 1-2 வசனங்கள். ஆம், எங்கள் அன்பு தகப்பனே, எங்கள் இறைவனும் எங்கள் மீட்பரும் எங்கள் இரட்சகரும் எங்கள் புகலிடமும் எங்கள் மறைவிடமுமாயிருக்கிற எங்கள் தலைவரே, திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து அப்பா நீர் பரிசுத்தர், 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 மனிதரை புழுதிக்கு திரும்பிடச் செய்கிற ஒரே கடவுள். 1000 ஆண்டுகள் உம்முடைய பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் இருக்கிறதையா. நீர் எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா ஆராதனைக்கும் எல்லா மகிமைக்கும் பாத்திரர். நன்றி சொல்லி ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் மீண்டும் ஒரு விசை இந்த நாளுடைய இறுதி சமயத்துல உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிறோம். பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் அப்பா நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று உடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்தீரே, எங்களை பராமரித்தீரே. எல்லா விதமான தீங்கிற்கும், எல்லா விதமான அசம்பாவிதங்களுக்கும், எல்லா விதமான அப்பா உலகத்திற்குரிய பொல்லாத பிசாசுடைய தந்திரங்களிலிருந்தும் மந்திரங்களிலிருந்தும் எங்களை பாதுகாத்தீரே. உமக்கு நன்றி அப்பா. ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை விட்டு விலகவில்லை, எங்களை கைவிடவில்லை. உலகத்திற்கும் உலகத்திற்குரிய பாவத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விட்டு கொடுக்கவில்லை. எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறமாக இடப்புறமாக எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, உம்முடைய தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்குள்ள எங்களை மதிலாய் நின்று பாதுகாக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற எல்லா பிள்ளைகளுக்காகவும் அவர்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் ஒரு மனதாய் நாங்கள் நன்றி சொல்லி உமக்கு துதிபாடி மகிழ்கிறோம் அப்பா. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிற சகோதர சகோதரிகளுக்காக நன்றி ஐயா. இந்த திருவருகை நாட்களில் உடைய வருகைக்காக எங்களுடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற இந்த நாட்கள்ல நாங்கள் பெற்றுக்கொள்கிற ஆசீர்வாதம் ஏராளம் ஏராளம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நாங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டி கொடுக்கின்றீர். உடைய தூய ஆவியானுடைய பிரசன்னம் எங்களுக்குள்ள இருந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. நாங்கள் எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு நீர் சொல்லிக் கொடுத்து எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர் அப்பா. எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை தாங்கி நடத்துகின்றீர். எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று அப்பா உம்முடைய பிரசன்னத்தினால எங்களை மூடி மறைக்கின்றீர். எத்தனையோ விதமான போராட்டங்கள், எத்தனையோ விதமான தோல்விகள், இழப்புகள், நிந்தைகள், அவமானங்கள், நெருக்கடிகள், வியாதிகள் நாங்கள் சந்தித்து கொண்டிருந்தாலும் நீர் எங்களோடு கூட இருப்பதால், உம்முடைய கரம் எங்களை தாங்குவதால், உம்முடைய பிரசன்னம் எங்கள் முன் சென்று எங்கள் பின் சென்று எங்கள் நடத்துவதால் நாங்கள் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் இருப்பதும் நாங்கள் இயங்குவதும் நாங்கள் வாழ்வதும் உம்மில்தான், உம்மோடுதான், உமக்காக தான் என்று சொல்லி ஒரு குடும்பமாய் நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்து நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா.
ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். பேசும் தெய்வமாக எங்களை உமக்கு வெளிப்படுத்துகின்றீர். என் நற்செய்தியிலும் கூட அப்பா உம்மை நோக்கி வந்த உம்முடைய போதனை கேட்க திரளாய் வந்த மக்களிடம் பல்வேறு நோயாளர்களை நலப்படுத்தி அவர்களுக்கு உணவளிக்கிறீர். ஆமாண்டவரே, நீர் மக்கள் மீது எப்பொழுதும் பரிவோடு இருந்ததை உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களால் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆமாண்டவரே, கலிலேய கடற்கரை வழியாக ஒரு மலையின் மீது ஏறி அமர்கின்றீர். அப்பொழுது உம்மிடம் பெருந்திரளான மக்கள் வருகின்றார்கள். முதலில் மக்கள் நடுவில் இருந்த பல்வேறு விதமான நோயாளர்களை நலப்படுத்திய பின்பு அவர்கள் பட்டினியால் தளர்வுற்றுவிடக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு உணவும் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, பிற இனத்தார் மிகுதியாக வாழ்ந்த தெக்கப்பொலி என்று இதோ அந்த நாட்டில் அந்த வெள்ள செயல்களை நீர் செய்கின்றீர். ஆமாண்டவரே, அப்பா ஒவ்வொரு நாளும் உம்மை நாடி தேடி வந்த பிள்ளைகளை நீர் ஒரு நாளும் கைவிடுவதில்லை ஆண்டவரே. ஒரு நொடி பொழுது உம்முடைய பிள்ளைகளை நீர் விட்டு விலகவில்லை ஐயா. உம்மை நாடி தேடி வந்தவர்களை ஒரு நாளும் புறக்கணியாத தெய்வம் என்று உம்முடைய வார்த்தையில் நாங்கள் வாசிக்கிறது போல பரிவு கொள்கிற தெய்வம் இதோ ஆயன் இல்லாமல் இருந்த ஆடுகளைப் போல இருந்த மக்களை கண்டு நீர் பரிவு காட்டின தெய்வம் என்பதை உம்முடைய வார்த்தையின் வழியாக நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம் ஐயா. அப்பா, இரக்கமும் காருண்யமும் உள்ள தெய்வம் இன்றளவும் கூட இன்றும் கூட இரக்கத்தோடு காருண்யத்தோடு உம்முடைய பிள்ளைகளை நீர் நோக்கி பார்க்கின்றீர் ஐயா. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உம்முடைய இரக்கம்தான் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அப்பா, இதோ மிகச்சிறிய அப்பங்களையும் கொஞ்சமாயிருந்த அந்த அப்பங்களையும் மீன்களையும் நீர் பலுகி பெருகி செய்து உம்முடைய மக்கள் வயிறார உண்ணும்படி கொடுத்து மீதியும் 7 கூடைகள் நிறைய எடுத்ததை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் சர்வ வல்லமையுள்ளவர், கொஞ்சத்தை அதிகமாய் மாற்றக்கூடிய வல்லமையுடையவர். எங்களுடைய இயலாமையை, எங்களுடைய முடியாமையிலும் கூட, எங்களுடைய இயலாமையிலும் கூட, எங்கள் தோல்வியிலும் கூட, எங்களுடைய ஒன்றுமில்லாமையிலும் கூட உம்மாலே எல்லாம் கூட, உம்மாலே எல்லாம் செய்யக்கூடும் என்று எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறவர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் ஐயா உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வாழ்க்கையின் போராட்டங்களை நாங்கள் தளர்ந்து போய்விடுகிறோம் அப்பா. வாழ்க்கையின் போராட்ட சூழ்நிலைகள் எங்களால் சந்திக்க முடியாமல், தோல்விகளை ஏற்றுக்கொள்ள முடியாமல், வாழ்க்கையின் எப்பக்கமும் நாங்கள் நெருக்கப்படும் பொழுது, அடிக்கப்படும் பொழுது, காயப்படுத்தப்படும் பொழுது, ஓ ஏன் இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் எங்களுக்குள் தோன்றுகிறது. அப்பா, இருதயம் சோர்ந்து போய்விடுகிறது, கீழே விழுந்து விடுகிறோம், மீண்டும் எழ முடியாமல் நம்பிக்கையின்றி குன்றி விடுகிறோம். அப்பா, எங்களுடைய நம்பிக்கையை தளர்ந்து விடுகிறோம், எங்கள் பலன் குன்றி விடுகிறது. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் நான் அஞ்சிரேன், உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும் என்று சொல்லி தாவீது ராஜா நல்ல ஆயனாகிய நீர் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது எதற்குமே நாங்கள் அஞ்ச மாட்டோம் என்று அறிக்கையிடுவது போல நாங்களும் கூட அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. எங்களை நீதி வழி நடத்துகிற தெய்வம், எங்களை நீருள்ள மேய்ச்சலுக்கு அழைத்து சென்று பசும்புல் வெளி மீது எங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிற தெய்வம் நீர் ஒருவரே ஐயா. எங்களை தூக்கி சுமக்கிற தெய்வம், எங்கள் எதிரிகளின் கண்முன்னே எங்களுக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கிற தெய்வம், எங்கள் தலையில் நறுமண தைலத்தை பூசி எங்கள் பாத்திரத்தை நிரம்பி வழி பண்ணுகிற தெய்வம், எங்கள் வாழ்நாள் எல்லாம் உம்முடைய அருள்நலத்தினாலும் உம்முடைய இரக்கத்தினாலும் முடிசூட்டுகிற தெய்வம் அப்பா. அப்படியே நீர் செய்வதற்காக நன்றி ஐயா.
இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் நல்ல ஆயனாக இருந்து எங்களை மார்போடு சேர்த்து அணைப்பதற்காக, எங்களை தூக்கி சுமப்பதற்காக அப்பா நீருள்ள மேய்ச்சலண்டை எங்களை அழைத்து சென்று எங்களுக்கு நிறைவு கொடுப்பதற்காக நன்றி ஆண்டவரே. எதிலுமே குறைபடாமல் உம்மை தேடுகிற பிள்ளைகள் நிறைவாய் ஆசீர்வதிக்கப்படும்படி பரலோகம் திறக்கப்படுவதற்காக நன்றி ஐயா. எல்லா சாத்தானின் கோட்டைகளும் நிர்மூலமாக்கப்படுவதற்காய் நன்றி. வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்கள், வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற இன்னல்கள், இடையூறுகள், கஷ்ட நஷ்டங்கள், சொல்ல முடியாத வேதனைகள், மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான சாத்தானின் போராட்டங்கள் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் நிர்மூலமாக்கப்படுவதற்காக நன்றி ஐயா. உம்மை நாடி தேடி வருகிற பிள்ளைகளை சுற்றிலும் சூழ்ந்து நின்று நெருப்பாய், அக்கினி கோட்டையாய், இரத்த கோட்டையாய் நீர் பாதுகாப்பதற்காக நன்றி. சாத்தானின் சகல அதிகாரத்தின் மீது நீர் எங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருப்பதனால அப்பா உலகையும் உலகத்திற்குரிய காரியங்களும் ஊனியல்பின் செயல்களையும் அப்பா எங்களை உம்முடைய அன்பிலிருந்து பிரிக்கிற, உடைய வார்த்தைக்கு விரோதமா எங்களை எழச் செய்கிற, உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்திலிருந்து எங்களை விலகச் செய்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டத்தின் ஆவிகளை உடைய ரத்தத்தின் வல்லமையினால, வார்த்தையின் வல்லமையினால, பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டையினால சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளுகிறோம் ஐயா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கட்டும். உலகம் உலகத்திற்குரிய காரியங்கள் வேறறுக்கப்படட்டும். பரிசுத்தத்திற்கு எதிராக எங்களுடைய வாழ்க்கையில, எங்களுடைய குடும்பத்துல, எங்களுடைய பணி வாழ்க்கையில, எங்களுடைய அர்ப்பண வாழ்க்கையில எழுந்து நிற்கிற எல்லா எதிரியின் வல்லமைகளும் நிர்மூலமாக்கப்படட்டும் ஆண்டவரே. அப்ப அமைதி தரும் ஆண்டவர் சாத்தானை எங்கள் காலடிகளை முறியடிக்க வல்லமை கொடுத்திருப்பதனால எல்லா சாத்தானின் கோட்டைகளையும் அப்பா எரிகோ கோட்டைகளையும் நாங்கள் நிர்மூலமாக்கி உம்முடைய நாமத்தினாலே ஜெயத்தையும் சுகத்தையும் ஆற்றலையும் வல்லமையும் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. உங்களுக்கு எதிராக உருவாகும் எந்த ஆயுதங்களும் வாய்க்காமலே போகும் என்ற வார்த்தையின் அபிஷேகத்தினால எங்களுக்கு எதிராய், எங்கள் குடும்பத்திற்கு எதிராய் அப்பா, எங்களுடைய பணி வாழ்க்கைக்கு எதிராய், நாங்கள் செய்கிற வேலைக்கு எதிராய், எங்களுடைய முன்னேற்றத்திற்கு எதிராய் அப்பா, எங்களுடைய பிசினஸ்க்கு எதிராய் எழுகிற எல்லா போராட்டத்தைங்களையும் நிர்மூலமாக்குகிறோம் அப்பா. குடும்பங்கள்ல சமாதானத்தை குலைக்கிற கணவன் மனைவிக்கிடையே பிளவுகளையும் பிரிவினைகளையும் கொண்டு வந்து கணவன் ஒருபுறம், மனைவி ஒருபுறம், பிள்ளைகள் ஒருபுறம் என்று சொல்லி குடும்பத்துல பிரிவினையின் ஆவிகளை கொண்டு வருகிற எல்லா பொல்லாத பிசாசுகளும் நிர்மூலமாக்கப்படுவதற்காக நன்றி. உடைய பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு வீட்டின் நிலைக்கதவுகளும் பூசப்பட்டு குடும்பங்கள் அமைதியும் சமாதானம் உண்டாவதற்காக நன்றி அப்பா. அப்பா கணவனும் மனைவியுமாய் ஒன்று சேர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெப ஆவி, பிள்ளைகளும் பெற்றோருமாய் ஒன்றிணைந்து ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கக்கூடிய ஒரு ஜெப ஆவி ஒவ்வொரு இருதயங்களிலும் ஊற்றப்பட வேண்டுமாய், ஒவ்வொரு குடும்பங்களும் திரு குடும்பமாய் மாற்றப்பட்டு உமக்காய் எழும்பி பிரகாசிக்க வேண்டுமாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எல்லா ஜெப தடைகளும் நீக்கப்படுவதாக அப்பா. ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டத்தின் ஆவிகளை நிர்மூலமாக்குவீராக. பிள்ளைகள் சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் உலகம் தர முடியாத அமைதியினாலும் நிரப்பப்படுவார்களாக. வாழ்க்கையில அப்பா எனக்கு ஏன் இந்த துன்பம் என்று சொல்லி கேள்வி கேட்டுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் விடையை பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா உம்மால கூடாத காரியம் எதுவும் இல்லை என்று சொல்லி உம்மை மட்டுமே நம்பி வாழ்க்கையின் எல்லா தருணங்களிலும் உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு விசுவாசத்தை தொடங்குகிறவரும் அதை முடிக்கிறவரும் ஆகிய உம்மீது கண்களை கொண்டு ஓடி முடிக்க வைராக்கியத்தோடு இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையை ஓடி முடிக்கத்தக்கதான வல்லமை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. இன்னும் ஆய்க்குட எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், ஏதோ ஒரு வகையில் இந்த நாளை இழப்பை சந்தித்திருக்கிற பிள்ளைகள், இந்த அப்பா இந்த புயலினாலும் மழை வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டு உயிரிழப்புகளிலும் பொருள் இழப்புகளிலும் வாழ்வாதாரங்களையும் இழந்து நிற்கிற பிள்ளைகள் உம்முடைய ஆறுதலையும் உம்முடைய ஆதரவையும் பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா உண்ண உணவு உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா பெற்றுக்கொள்வார்களாக. தேவைகள் சந்திக்கப்படுவதாக, பூரண சுகம் உண்டாவதாக. அப்பா வரவிருக்கிற எல்லா விதமான ஆபத்துக்கள் இருந்தும் மழை வெள்ளங்கள் இருந்தும் பெரும் புயல்கள் இருந்தும் உடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை நீர் கொடுப்பீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள வார்த்தையின் வல்லமைக்குள்ள சக்கரியா 2:5 வசனத்தின் பிரகாரம் உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. உங்க மாட்சி எங்களுக்குள்ள உறைவதாக, உடைய பிரசன்னம் எங்களுக்குள்ள இந்த இரவு நேரம் முழுவதும் தங்குவதாக. எங்களை முழுவதுமாய் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.